Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் கார குழம்பு தாங்க நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே வந்து நான் வெண்டைக்காய் கருவாட்டு குழம்பு வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து வெண்டைக்காயை நான் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வானொலியில போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்க போறேன். இந்த மாதிரி வறுத்து எடுத்து செய்யும் போது அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த வழவழப்பு தன்மை இல்லாம நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்யறோம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இடையிடையே இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்பதான் வந்து எல்லா சைடும் காய் வந்து நல்லா வறுபட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வெண்டைக்காயை வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாம எவ்வளவு இதா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம இது தனியா வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இது எல்லாம் சேர்த்து பொரிஞ்சு வந்து ஒண்ணு பாருங்க. 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாம் இதோட சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி கலரி கொடுத்துக்குங்க. வெந்தயம் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், கசப்பு தன்மை வந்துடும். லைட்டா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துனா போதுமானது. நான் மொத்தமா அரை கிலோ அளவுக்கு வந்து நான் வெண்டைக்காய் எடுத்து வதக்கி வச்சிருக்கேன். நீங்க எவ்வளவு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க குவான்டிட்டியை மாத்திக்கிங்க. வெங்காயம் பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதோட சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, வெங்காயம், வெள்ளை பூண்டு, தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க.
நான் வந்து 1.25 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன டீஸ்பூன்றதுனால 3 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் நான். நீங்க பெரிய டீஸ்பூன்னா நீங்க 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலாவை வறுத்து விடுங்க. ஒரு 1 மினிட்டுக்கு வறுத்து விட்டீங்களானாவே கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம வறுத்து எடுத்த வெண்டைக்காயை இதோட நம்ம சேர்த்துடலாம். அலசிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்பதான் இந்த மசாலாலாம் இந்த வெண்டைக்காயில நல்லா வந்து இறங்கி வரும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி அரைச்ச ஜார்லேயே வந்து கொஞ்சமா தண்ணி அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எது அளவுக்கு குழம்பு வேணுமோ அது அளவுக்கு நீங்க வந்து தண்ணியோட அளவை வந்து மாத்திக்கங்க. இப்ப வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ வந்து சின்ன லெமன் சைஸுக்கு நான் புளியை எடுத்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சிருக்கேன். நீங்க சுடுதண்ணியில் ஊற வைக்கிறது இருந்தா 10 மினிட்ஸே போதும். இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது கூடவே கொஞ்சமா நம்ம பெருங்காய பொடியை சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசலை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த திப்பிகளெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்ப இது கூடவே நம்ம கொஞ்சமா நாட்டு சர்க்கரையை நான் சேர்த்துக்கிறேன். நீங்க சர்க்கரை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து புளிப்பு காரம் எல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் புளிப்பு கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. எனக்கு இந்த குழம்போட கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. நான் இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போறேன். பாருங்க, இப்ப சுட சுட சாதத்தோட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே அருமையான வெண்டைக்காய் கார குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.